ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே உங்களுடைய இருதயங்களை தேவ சமாதானம் மூடிக்கொள்வதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் நம்முடைய தியானத்திற்காக தந்த வேத பகுதி உபாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம், அதில் பதினாலாவது வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். இது இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு தந்த பகுதி. கர்த்தர் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை இது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வேத பகுதியில் நிறைய ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்குது. நீ வெளியே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, உள்ள ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, நீ கையிட்டு செய்கிற வேலைங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம், உன் கற்பத்தின் கனிகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம், நிலத்தின் கனிகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம், நீ வெளியே போகும்போது ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, உள்ளே வரும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப அப்படின்னு நிறைய ஆசீர்வாதங்களை இந்த இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நான் ஆண்டவருடைய நாமத்தை முன்னிட்டு இன்னைக்கு உங்ககிட்ட சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். தேவனுடைய பிள்ளைகளே, எப்பவுமே தலைக்கு தான் மதிப்பு அதிகம், வாலுக்கு அதிகமாக இல்லை. யாராவது வால் ஆட்டினா உடனே சொல்லுவாங்க, ரொம்ப ஆடாதடா, வாலை ஒட்ட வெட்டிடுவோம் அப்படின்னுட்டு. ஒரு சிலர் கௌரவப்படுத்தணும் அப்படின்னாக்கா தலை மேலே கொண்டு போய் கிரீடங்களை வச்சு அந்த தலைக்கு கொடுக்குற, அந்த நபருக்கு கொடுக்குற அந்த மரியாதையை அந்த தலை மேலே காட்டுவாங்க. இங்கே ஆண்டவர் சொன்னார், வாலை போல இருக்கிற மரியாதை அற்ற நிலையில் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை நான் தலையை போல கௌரவம் மிக்க ஒரு ஸ்தலத்தில் வைக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார் அப்படின்ட்டு. நான் உனக்கு உங்களுக்கு வேதத்தில் ரெண்டு மூணு காரியத்தை சொல்லி வேகமாக முடிக்க விரும்புகிற தேவனுடைய பிள்ளைகளை. யோசேப்பு, இந்த யோசேப்பை பற்றி நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர்களுடைய சொந்த சகோதரர்கள்னால அவர் விற்கப்பட்டு அங்கிருந்து அடிமையாக எகிப்திற்கு கொண்டு போகப்பட்டு அங்கே ஒரு பெரிய மனுஷன் போத்திபாருடைய வீட்டில் சில நாள் இருந்து அங்கிருந்து ஜெயிலுக்கு கொண்டு போகப்பட்டவர். இவர் ஜெயிலுக்கு கொண்டு போகப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அந்த வீட்டு தலைவி அம்மா இவர் மேலே தவறான உறவு கொள்ள விரும்புச்சு. ஆதலால் அதுக்கு ஒத்துக்காததுனால இவரை கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க, தவறான பழியை போட்டு. கவனிங்க, இவன் எதுக்குமே ஒரு அடிமை மகனாக இருந்தான், இவன் எதுக்குமே பிரயோஜனமற்றவனாக இருந்தான். எல்லாரும் பார்த்து இவனை வாழை போலத்தான் ஒட்ட ஒட்ட வெட்டி வெட்டி அவனை என்ன பண்ணாங்க, அங்கே இங்கேன்னு உதப்பட்டு அமுச்சு விட்டாங்க.
அண்ணனுங்க குழியில தூக்கி போட்டாங்க. அப்புறம் வேற ஊருக்கு பணத்துக்கு எடுத்து விற்று விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வீட்டில் அடிமையாக இருந்தார். அங்கே அவங்களுடைய ஆசைக்கு இணங்காதனால ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. கவனிங்க, இவைகள் மத்தியில் ஆண்டவர் இவனுக்கு தந்த வாக்குத்தத்தத்தை எப்படி அழகா நிறைவேற்றினார் அப்படின்னா, ஒரு நாள் ராஜாவை தேவன் தட்டி எழுப்பினார். ஒரு கனவை கொடுத்தார். அந்த சொப்பனத்தை விளக்க சொல்ல சொன்னார். அதுக்கப்புறம் அவனுடைய ஆசீர்வாதத்தின் நாள் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வார்த்தையை சொல்லி முடித்த உடனே அந்த ராஜா, எகிப்தின் ராஜா, அந்த தேசத்தில் அவருடைய அரண்மனைக்கு அடுத்த, அதாவது அவர் உக்காந்துருக்கிற சிங்காசனத்துக்கு அடுத்த எல்லா அதிகாரத்தையும் அவனுடைய கையில் கொடுக்கிறார். கிட்டத்தட்ட ஆளுநரை போல. தேவனுடைய பிள்ளையே, இவ்வளோ நாள் ஒன்றுமே இல்லாத அடிமையா இருந்த, அதாவது வாலா இருந்த இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கை சடுதியிலே உயர்த்தப்படுது. ராஜா உக்கார்ற சிங்காசனத்திற்கு ஈக்குவலா. அப்படித்தான் தேவனுடைய சமூகத்திலே நாம் உத்தமமா இருக்கும் பொழுது, இவ்வளவு நாள் வாலை போன்ற நம்முடைய வாழ்க்கை இருந்தாலும், மதிக்கப்படாத சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கை இருந்தாலும், கர்த்தர் நம்மை தலையாக்கி கௌரவமிக்க ஒரு வாழ்க்கையை வாழ வைக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். வாழை தலையாக்குற அந்த தெய்வத்திற்கிட்ட நாம் அடங்கி ஒடுங்கி அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த யோசேப்பை போல எல்லா பாவத்தை மேற்கொண்டு வாழ்வோம். கர்த்தர் நம்மை உயர்த்தி பார்க்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Jesus is King. Jesus is King.